ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வழக்கமாக நம்ம சேனலில் வந்துட்டு எஸ்ஆர் நோ பிக் அ கார்டு டைப்பில் எஸ்ஆர் நோ கேள்விகள் கேட்டுட்ருப்போம். அதே மாதிரி டவுசிங் போர்டில் எஸ்ஆர் நோ கேள்வி கேட்டுட்ருப்போம். அதுக்கான விடையும் நமக்கு Universe சொல்லிகிட்ருப்பாங்க. ஸோ இந்த முறை நம்ம வந்து நம்ம சேனலில் timing tarot வச்சு பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, நீங்கள் மனசில் நினச்சிட்ருக்க கேள்வி எத்தனை நாளுக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்கு Universe என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத இந்த timing tarot மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் நான் இன்றைக்கி வந்துட்டு pile number 1, pile number 2, pile number 3 அப்படின்னு 3 கார்டு வச்சுருக்கேன். இதில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு கார்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் மனசுலையும் விடை எப்போ இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வச்சிட்ருக்கீங்களோ, ஒரு கேள்வி எதிர்பார்ப்போடு இருக்கோ, அந்த கேள்வியையும் டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணியிருக்கிற பர்சனுக்காக செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனுக்கு Universe சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எஸ், ஃபஸ்ட்டு கார்டு வந்து இன் 4 months அப்படின்னு வந்திருக்கு. நீங்கள் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிற காரியம் இன்னும் 4 மாதத்துக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 மாதத்தை தாண்டி போகாதுங்க, 4 மாதத்துக்குள்ளே நடக்கும். இந்த 4 மாதத்தில் நல்ல கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்கள், இயற்கையை நம்புங்க. கடவுள் மேலே ஒரு வேளை நம்பிக்கை இல்லை அப்படின்னா இந்த யூனிவர்ஸையும் இயற்கையையும் நம்புங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயத்த அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்து பைல் நம்பர் 2 நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பைல் நம்பர் 2வை செலக்ட் பண்ணியிருக்கிற பர்சன் அவங்க மனசில் நினச்சிருக்கிற கேள்விக்கான விடை எப்போ கிடைக்கும், நினச்சிருக்கிற விஷயம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, Universe என்ன சொல்கிறாங்க? எஸ், வித்தின் 48 hours நீங்கள் மனசில் நினச்சிட்ருக்கிற காரியம் இன்னும் 48 மணி நேரத்துக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் அதையே தான் சொல்கிறேன். இன்னும் 48 மணி நேரத்துக்குள்ளே நடக்கும்னு Universe சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நல்ல இயற்கையையோ யூனிவர்ஸையோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச கடவுளையோ நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைக்கிற விஷயம் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். ஓகேங்களா? அடுத்து மூணாவது பைல் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா Universe என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். மூணாவது கார்டை செலக்ட் பண்ணியிருக்கிற பர்சன்ஸ்க்கு Universe சொல்கிற மெசேஜ், எப்போது நீங்கள் நினச்சிருக்கிற காரியம் நடக்கும், டியூரிங் அ நியூ மூன், அதாவது அமாவாசை நாளில் உங்களோட நீங்கள் மனசில் நினச்சிருக்கிற காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Universe. கண்டிப்பாக அது வரைக்கும் நீங்களும் கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடக்கணும், நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் சேனலை, sunshine tarot reading சேனலை subscribe பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நிச்சயமாக எனக்கு தேவை. Okay, thank you.